கற்பக வல்லி நின் பொற்பதங்கள் பிடித்தேன் நற்கதி அருள்வாயம்மா தேவி. கற்பக வல்லி நின் பொற்பதங்கள் பிடித்தேன் நற்கதி அருள்வாயம்மா. பற்பலரும் போற்றும் பதிமயிலாபுரியில், பற்பலரும் போற்றும் பதிமயிலாபுரியில் சிற்பம் நிறைந்த உயர் சிங்கார கோயில் கொண்ட, சிற்பம் நிறைந்த உயர் சிங்கார கோயில் கொண்ட கற்பகவல்லி நின் பொற்பதங்கள் பிடித்தேன் நற்கதி அருள்வாயம்மா. நீ இந்த வேலை தன்னில் சேயன் என்னை மறந்தால், நீ இந்த வேலை தன்னில் சேயன் என்னை மறந்தால், நான் இந்த நானிலத்தில் நாடுதல் யாரிடமோ? நீ இந்த வேளை தன்னில் சேயன் என்னை மறந்தால், நான் இந்த நானிலத்தில் நாடுதல் யாரிடமோ? ஏன் இந்த மௌனம் அம்மா, ஏழை எனக்கருள? ஏன் இந்த மௌனம் அம்மா, ஏழை எனக்கருள? ஆனந்த பைரவியே ஆதரித்தாடும் அம்மா, ஆனந்த பைரவியே ஆதரித்தாடும் அம்மா. கற்பகவல்லி நின் பொற்பதங்கள் பிடித்து நற்கதி அருள்வாயம்மா. எல்லோர்க்கும் இன்பங்கள் எழிலாய் இறைஞ்சி என்றும், எல்லோர்க்கும் இன்பங்கள் எழிலாய் இறைஞ்சி என்றும் நல்லாட்சி செய்திடும் நாயகியே, நல்லாட்சி வைத்திடும் நாயகியே. நித்ய கல்யாணியே கபாலி காதல் புரியும் அந்த கல்யாணியே கபாலி காதல் புரியும் அந்த உல்லாசியே உமா உன்னை நம்பினேன் அம்மா. உல்லாசியே உமா உன்னை நம்பினேன் அம்மா. கற்பக வல்லனின் பொற்பதங்கள் பிடித்தே நற்கதி அருள்வாயம்மா.
நாகேஸ்வரி நீயே நம்பிடும் என்னை காப்பாய். நாகேஸ்வரி நீயே நம்பிடும் என்னை காப்பாய். வாகீஸ்வரி மாயே வாராயிது தருணம். வாகீஸ்வரி மாயே வாராயிது தருணம். நாகேஸ்வரி நீயே நம்பிடும் என்னை காப்பாய். நாகேஸ்வரி நீயே நம்பிடும் என்னை காப்பாய். வாகீஸ்வரி நீயே வாராயிது தருணம். பாகேசி தாயே பார்வதியே, பாகேசி தாயே பார்வதியே, இந்த லோகேஸ்வரி நீயே உலகினில் துணையம்மா. யோகேஸ்வரி நீயே உலகினில் துணையம்மா. கற்பகவல்லினின் பொற்பதங்கள் பிடித்தே நற்கதி அருள்வாயம்மா. அஞ்சனமையிடும் அம்பிகே எம்பிரான், அஞ்சனமையிடும் அம்பிகே எம்பிரான், கொஞ்சி குலாவிடும் வஞ்சியே நின்னிடம், கொஞ்சி குலாவிடும் வஞ்சியே நின்னிடம், தஞ்சமென அடைந்தேன், தஞ்சமென அடைந்தேன் தாயே உன் சேய் நான், தஞ்சமென அடைந்தேன் தாயே உன் சேய் நான், ரஞ்சனியே ரட்சிப்பாய் கெஞ்சுகிறேன் அம்மா, ரஞ்சனியே ரட்சிப்பாய் கெஞ்சுகிறேன் அம்மா. கற்பகவல்லினின் பொற்பதங்கள் பிடித்தே நற்கதி அருள்வாயம்மா. தேவி கற்பகவல்லினின் பொற்பதங்கள் பிடித்தே நற்கதி அருள்வாயம்மா. கற்பகாம்பா சமேத கபாலீஸ்வரர், கபாலீஸ்வரர் சமேத கற்பகாம்பிகா தேவிக்கு ஜெய். நவராத்திரி நன்னாளில் எல்லாம் வல்ல கற்பகாம்பாளை பிரார்த்தித்துப்போம், கபாலீஸ்வரரை பிரார்த்தித்துப்போம், எல்லா துர்க்கை லட்சுமி சரஸ்வதியை பிரார்த்தித்துப்போம். எல்லோருக்கும் எல்லா வளங்களையும் தர இந்த வேளையிலே பிரார்த்தித்துக் கொள்கிறேன். குற்றம் குறை இருப்பின் மன்னிக்கவும். Ramaswamy from Kumbakonam.